வணக்கம் நண்பர்களே, Indru Oru Thagaval YouTube channel ஆரம்பித்து ஒரு மூன்று மாதத்தில் எனக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த தமிழ் வருஷ புத்தாண்டில் உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும். ஸோ எங்கள் வீட்டில் எப்படி சித்திரை கனி காணுதல் நான் நாங்கள் ரெடி பண்ணோம் அப்படின்றத உங்களுக்கு ஷார்ட்ஸாக பகிர்ந்துருக்கிறேன். ஸோ ஏற்கனவே நான் ஃபுல் வீடியோவும் போட்டிருக்கேன், எப்படி நம்ம பண்ணணும். முக்கனி, மா, பலா, வாழை, அப்புறம் மங்கள பொருட்கள் வெத்தலை பாக்கு, குங்குமம், கண்ணாடி வளையல், மஞ்சள், நீட்டு மஞ்சள், அந்த இது கிழங்கு மஞ்சளும் குங்குமமும் வாங்கி வச்சாச்சு. அப்புறம் காசு, கொஞ்சம் வெள்ளி காயின்ஸு, கண்ணாடி, கண்ணாடிக்கு பூ பொட்டு, தாம்பலத்துக்கு மஞ்சள் குங்குமம், இதெல்லாம் வச்சு காலையில் எழுந்துச்சி நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நாங்கள் ஒவ்வொன்றா தொட்டு பார்த்து கண்ணில் ஒத்திக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கண்ணாடியில் எங்களுக்கு இந்த வருஷம் நல்லபடியாக அமையணும்னு வேண்டிக்கிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் அனைவர்களுக்கும் எல்லா தான் நல்லதாகவே நடக்கணும்னு வேண்டிக்கிறேன்.